ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வல்லமை தருவது அண்ணேயா ஆடவர் பார்த்தை வாழ்வு தருவது அல்ல ஆடவர் வார்த்தை வந்தமை தருவது

உங்களிடையே ஞானமும் அறிவாற்றலும் உடையவர் யாராவது இருந்தால் ஞானம் தரும் பணிவாலும் நன்னடத்தையாலும் அவற்றை காட்டட்டும் பணிவும் நன்னடத்தையும் மனிதரை மனிதரென காட்டும் மிக சிறந்த பண்பு நிறைகுடம் தழும்பாது அறிவாற்றலும் ஞானமுள்ள மனிதர்கள் அறிவு செருக்கும் ஆணவ குணமும் கடந்து நிற்பர் அறிவாற்றல் என்பது எனக்கு எல்லாம் தெரியும் என்ற நிலை அல்ல அடுத்தவரில் இருக்கும் திறனை மதிப்பது பணிவு என்பது கோழைத்தனம் அல்ல தனக்குள் இருக்கும் இறையாற்றலை உணர்ந்து அவருக்கு பணிந்து நடப்பது மாற்றம் நல்லதுதான் ஆனால் மனித பண்பு மட்கி போகக்கூடாது ஜபம் இயேசுவே என்னை மெய்ஞானத்தாலும் அறிவாற்றலாலும் நிரப்பும் இயேசுவே என்னை மெய்ஞானத்தாலும் அறிவாற்றலாலும் நிரப்பும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதையும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா அம்மா எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணி மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை வந்தவரை போற்றிடுவோ அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை பாடிடுவோ அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் ஆண்டவரை போற்றிடுவோ, அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோம் அவர் புகழை பாடிடுவோ, செங்கடலை இரண்டாக பிரித்து நிறுத்தினார் இஸ்ரேலை கரம்பிடித்து நடத்தி சென்றுட்டா செங்கடலை இரண்டாக பிரித்து நிறுத்தினார் இஸ்ரேலை கரம்பிடித்து நடத்தி பெரியவர் அவர் புகழை பாடிடுவோ முன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை பாடிடு

புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை செய்தோர் மேலும் மழையினை பொழிய செய்தா நல்லூர் மேலும் மழையினை பொழிய செய்தாயோர் மேலும் மழையினை பொழிய செய்தா பெரியவர் போற்றிடுவோ அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை பாடிடுவோ அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் ஆண்டவரை போற்றிடுவோ அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை மது திரவுளம் என்லகில் நிறைவேறுவது போலுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே சந்திப்பது போல எங்கள் குற்றங்கள்